இன்றைக்கு அப்படி நாள்பட்டு ஒரு சிகிச்சை எடுக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய் தான். ஒருத்தருக்கு வந்து காக்கா வலிப்புன்னு நம்ம சாதாரண கிராம வழக்கில் சொல்லக்கூடிய அந்த வலிப்பு நோய் வந்து பல நேரங்களில் வந்து தொடர்ச்சியாக மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். ரெண்டு ஆண்டுகளோ நாலு ஆண்டுகளோ எட்டு ஆண்டுகளோ எடுக்க வேண்டி வரலாம். தொடர்ச்சியாக ஒரு மூணு ஆண்டுகள் வலிப்பே வரல அப்படின்னா கண்டிப்பாக மருந்துகளை நிறுத்தி கொள்ளலாம். பதினெட்டு மாதங்கள் வலிப்பு வரலைனாலே மருந்துகளை நிறுத்தலாங்கிற மாதிரியெல்லாம் இன்றைக்கு நவீன அறிவியல் மாறிக்கொண்டே வருது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வலிப்பு நோய்க்கு எடுக்கிற மருந்துனால எந்த பெருவாரியான மருந்துகள் எந்த பெரிய பிரச்சனையும் கொடுக்கறதில்ல. இந்த நோயை பற்றி எந்த அச்சமும் தேவையில்லை. ஆனால் கடந்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தவறாக சமூகம் வந்து இது வந்து நோயை பார்த்து பயந்து போச்சு. அதனால் வந்து இந்த நோயை பார்த்தே பதட்டம் அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல நாடுகளில், ஏன் நம்ம ஊர்லேயே கூட நிறைய வலிப்பு நோய்க்கு மருந்துகள் எடுத்துக்கொண்டு தன்னுடைய தொழிலில் தன்னுடைய வேலையில் மிக பிரமாதமாக வேலை செய்யக்கூடிய பல நபர்கள் இருக்காங்க. எந்த வகையிலையும் வந்து அவர்களுக்கு தொழிலுக்கும் இடைஞ்சல் இல்லை, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் இடம் இடைஞ்சல் இல்லை. நல்ல பெண்கள் வந்து மருந்துகள் எடுத்து கருத்தரித்து குழந்தை பேரோட மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் கிராமப்புறங்கள்லையும் சில நேரங்களில் படித்த ஊரில் கூட இந்த நோயை பற்றி ஒரு சின்ன ஒரு ஸ்டிக்மா அப்படிம்பாங்க, சோஷியல் ஸ்டிக்மான்ட்டு ஒரு சமூக பிணக்கு இதுக்கு இன்னைக்கும் வச்சிருக்கிறது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். நமக்கு ஒரு வலிப்பு நோய் இருக்குது அப்படின்னா எதனால் வருது, என்ன காரணத்தினால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய சரியான சிகிச்சையை சொல்லக்கூடிய அளவுக்கு காலகட்டத்துக்கு எடுத்துட்டோம்னா காலத்திற்கும் அதனால் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு குழந்தை திடீர்னு வந்து நல்ல காய்ச்சல் அடித்து வலிப்பு வந்ததுன்னா அலட்டிக்கவே வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதே இல்லை. நல்ல காய்ச்சலில் அந்த காய்ச்சலினால் ஏற்பட்ட ஒரு வெப்பத்தில் உடல் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக உடலே வலிப்பை உண்டாக்கி தன்னுடைய வெப்பத்தை குறைச்சிக்கிறதுக்கு தான் ஃபெப்ரைல் கன்வல்ஷன் அப்படிம்பாங்க, ஃபெப்ரைல் ஃபிட்ஸ்ன்னு பேர். அந்த ஃபெப்ரைல் கன்வல்ஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். கொஞ்ச நாள் அந்த குழந்தை வளர வளர காய்ச்சல்லாம் வரலைன்னா அதுவாகவே சரியாக போயிடும். நம்ம அந்த குழந்தைக்கு காய்ச்சல் அதிகமாகாமல் அப்பப்போ பார்த்துக்கிட்டாலே போதும். காய்ச்சல் நூறை தாண்டும் போது ஒரு நிலவேம்பு கஷாயமோ ஏலாதி குழவியோ இல்லை நவீன மருத்துவர்கள் சொல்லக்கூடிய மருந்துகளை அப்போதைக்கு எடுத்துக்கிட்டாலே அந்த குழந்தை சரியாக போயிடும். பின்னாடி எதுவும் வராது. அந்த குழந்தைக்கு தொடர்ச்சியான மருந்துகள் பெரும்பாலும் தேவையில்லை. ஆனால் மூளையில் ஒரு நோய் இருக்குது, குழந்தை பிறக்கும் போதே மன வளர்ச்சி குறைந்த குழந்தையாக இருக்குது. அந்த மன வளர்ச்சி குழந்தையாக பிறப்பதற்கு காரணமாக பிறப்பு காலத்தில் மூளையில் வந்து ஏதாவது ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு பீரியாடிக்கலாக அந்த வலிப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அப்போ அந்த வலிப்பை வராமல் கட்டுப்படுத்துவதற்குரிய மருந்துகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கணும்.
மூளையிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, மிகச்சிறப்பான மனிதராக இருக்கார், நல்லா படிச்சுட்டு இருக்காரு, நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு, திடீரென வலிப்பு வந்துருச்சு அப்படின்னா அப்போ போய் நம்ம வந்து உடனடியாக நுண்கதிர் படம் எடுத்து பார்ப்பாங்க, எம்ஆர்ஐ பார்ப்பாங்க. அதுலெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் வலிப்பு மட்டும் வருதுங்கிறத எலக்ட்ரோ இஇஜி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அப்படி வரும் பொழுது அந்த அதிர்வுகளை கட்டுப்படுத்துவதற்குன்னு மருந்துகள் கொடுப்பாங்க. ஒரு ஒரு வருடமோ ரெண்டரை வருடமோ சொல்லக்கூடிய காலகட்டத்துக்கு மருந்தை விடாமல் எடுத்துகிட்டே வந்தோம்னா இயல்பாகவே வந்து அந்த வலிப்பு வந்து சீராக ஆரம்பிச்சிடும். நிறைய காரணங்களில் வலிப்பு வரலாம். ஏதாவது நல்லா இருக்கக்கூடிய நபர் திடீர்னு ஒரு விபத்து, மூளையில் அடிபட்டுருச்சு, ஒரு சின்ன இரத்த கசிவு இருக்குது, அப்பவும் வலிப்பு வந்துக்கிட்டு இருக்கலாம். அந்த இரத்த கசிவு முழுமையாக சரியாகி மூளையில் அதில் ஸ்கார் கூட இல்லாமல் ஆனதுக்கப்புறம் அந்த வலி வந்து வலிப்பு வர்றது படிப்படியாக நின்று போயிடும். சில நோய் நிலைகளில் ரொம்ப நாள்பட்ட ஒரு நோய் நிலைகளில் ரொம்ப உடல் சோர்வடைந்து டாக்ஸிக்கா கண்டிஷன்ஸில் அப்பவும் வந்து வலிப்பு வரலாம். அப்போ அந்த நோய்க்கான சிகிச்சை சரியாகும்போது சரியாகி உடல் தேறின உடனே சரியாயிடும். ஒரு சர்க்கரை நோயாளி அவர் சாப்பிட்ற மருந்தில் திடீர்னு மருந்து நிறைய சாப்பிட்டு ஹைப்போகிளைசிமிக் கண்டிஷன் போனால் அப்பவும் வலிப்பு வரலாம். இன்னொன்று சொல்லுவாங்க ஹைப்போநாட்ரிமியா, சோடியம் குறையுது, கால்சியம் குறையுது. ஒரு இதய நோயாளி அவர் எடுத்துகிட்டு இருக்க மருந்துகளில் பல நேரங்களில் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் வரும். வயோதிகத்தில் அது ரொம்ப காமனாக வரக்கூடியது. அந்த மாத்திரைகள் மருந்துகள் எடுக்கும்போது தாழ் உப்பு நிலை, தாழ் சர்க்கரை நிலை வரும்போது வலிப்பு வரலாம். அப்போ அதை சீர்படுத்துவதற்கு உரிய அந்த நேரத்தில் மருந்துகள் எடுத்தாலே அது சரியாக போயிடும். அவருக்கு நாள்பட்டு அநேகமாக தேவைப்படாது. ஸோ எந்த நேரத்தில் மருத்துவர்கள் வலிப்பு நோய்க்கு நாள்பட்டு எடுக்கணும்னு சொல்கிறாங்களோ கண்டிப்பாக தவறாமல் அந்த மருந்தை எடுத்துக்கிறது முக்கியம். நம்ம வேறு துறை மருந்துகள் எடுக்க போனால் கூட அந்த மருத்துவர்கள்ட்ட பேசி படிப்படியாக நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருந்தால் அதை நிறுத்துறதுக்கு பார்க்கணுமே ஒழிய தடாலடியாக என்னையிலேருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு நாளை இது போகலாம் அப்படின்னு போகிறது வந்து அவ்வளோ புத்திசாலித்தனமான விஷயம் இல்லை. ஏன்னா வலிப்புங்கிறது அவர்களுடைய உடலுக்கு எதுவும் அந்த நேரத்தில் ஒரு ஏற்படக்கூடிய சிரமமும் சோர்வும் தவிர பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வலிப்பை வந்து எதிர்பாராமல் ஒரு வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது, ரோடில் போயிட்டு இருக்கும்போது, நடக்கும்போது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை தவிர்ப்பதற்கு படிப்படியாக மருந்துகளை வந்து குறைக்கிறதுக்கும் படிப்படியாக வந்து வேறு துறைக்கு போகிறது தான் சரியான விஷயம். இன்னொரு விஷயம், சிலருக்கு தொடர்ச்சியாக இந்த வலிப்பு மாத்திரைகள் எடுக்கும்போது ஒரு ஞாபக மறதி தன்மை இருக்கலாம், உடல் களைப்படைந்த தன்மை இருக்கலாம், சில பேருக்கு உடல் எடை கூடுறது இருக்கலாம், சில பேருக்கு ஈரல் கரு ஈர்ப்பகுதி பல் ஈர்ப்பகுதி கருத்து போய் இருக்கக்கூடிய தன்மை இருக்கலாம். இது மாதிரி ஒரு சில சில சின்ன சின்ன பக்க விளைவுகள் இருக்கும், ஒரு சில மந்த தன்மை இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதை நெறிப்படுத்துறதுக்கு நிறைய உணவுகள் ஹெல்ப் பண்ணும். நிறைய குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கணும். அவங்க பழைய சாதம் சாப்பிட்றது, புளிச்ச தயிர் சாப்பிட்றது, குளிர்ச்சியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, நிறைய எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து வலிப்பு நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க தவிர்க்கணும். நல்ல வல்லாரக்கீரை, பிரமின்னு சொல்லக்கூடிய நீர் பிரமி, இதில் செய்யக்கூடிய சில மூலிகை மருந்துகள் வந்து வலிப்பு நோயையும் கட்டுப்படுத்த ஹெல்ப் பண்ணும். அதோடு சேர்ந்து வலிப்பு நோய்க்கு வேறு ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம்னா அதனால் ஏற்படக்கூடிய மந்தத்தன்மையை போக்கி நல்ல ஒரு நோய் எதிர்ப்பாற்றலையும் நல்ல ஞாபக சக்தி திறனையும் கொடுக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா வலிப்பு நோயாளிகள் வருது அப்படின்னா அவங்க எப்போவும் பொதுவாகவே மற்றவர்களை விட நல்ல பெர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. கரெக்டாக சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை செய்வதற்கு அவர்கள் மனம் பழகி இருக்கும் ஆல்ரெடி. அதை நல்லா ஊக்குவிச்சு இரவு என்ன வேலை இருந்தாலும் இரவில் ரொம்ப நேரம் முழிக்காமல் இருக்கிறது, காலையில் ரொம்ப குளிர்ந்த தண்ணியில் போய் குளிக்காமல் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்கிறது, உழைப்புக்கேற்ற ஓய்வு வைத்துக் கொள்வது, இதெல்லாம் தாண்டி சரியான மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, நல்ல தியான பயிற்சி, சிறிய சிறிய ஆசனங்கள் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா வலிப்புங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. எப்படி சர்க்கரை வியாதிக்கோ இல்லை தைராய்டுக்கோ ஒரு மாத்திரையை போட்டுட்டு எல்லா வேலைகளையும் மிகச்சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி வலிப்புலையும் செய்யலாம். அந்த நோயினால் எந்த விதத்துலேயும் அவர்களுடைய வாழ்வியல் சிதையாது. திருமணமோ இல்லைன்னா வந்து அவர்களுடைய ஒரு தொழில்நுட்ப வேலையோ இல்லை வேறு வேறு குளிர்லையோ அதிக வெப்பத்திலேயோ வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருந்தாலோ தயங்காமல் மருந்துகளை எடுத்துக்கொண்டு அதை செய்யலாம். கூட செய்ய வேண்டியது உணவிலும் வாழ்வியலும் கொஞ்சம் கொஞ்சம் அக்கறைகள் மட்டும் அவசியம்.